murungaikeeraiporiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை உருவிட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகாயை தேங்காயோடு அரைச்சி சேர்க்க போகிறேன். அதனால் நான் தாளிக்கும் போது காஞ்ச மிளகாய் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குனதும் இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்திலேயே கீரை நல்லா சுருங்கி வந்துடும். கீரை நல்லா வதங்கி சுருண்டு வந்ததும் கடைசியாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்க்கக்கூடாது. கீரை இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அந்த ஈரத்துலேயே கீரை நல்லா வதங்கிரும். தண்ணி தெளிச்சுட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு தேங்காய், ஒரு 2 காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம், இது மூணையும் மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரைக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறதே இந்த தேங்காய் மசாலா தான். இதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை பொடி, வேர்க்கடலை பொடி இது சேர்த்தும் செய்யலாம். முருங்கைக்கீரையில் முட்டை சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி murungaikeeraiporiyal நீங்களும் செஞ்சு பாருங்கள்.